அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். வீனஸ் வாஸ்து திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் M இசக்கிவேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. இயற்கை தான் எல்லாமே. Nature is the power of nature அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு நோக்கம்னு வச்சுக்கலாம். அப்போ வந்து இன்று பார்க்கக்கூடிய ஒரு நல்ல தலைப்பு, நான்கு திசைகளும் நான்கு மூலைகளும். ஒரு வீட்டுக்கு வந்து 8 திசை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மனை அப்படின்னா 8 திசைகள் என்னுடைய பார்வையில் நான் சொல்லுவேன். அதையும் வந்து நான் வந்து 4 திசைகள் 4 மூலைகள் அப்படின்னு வந்து நான் என்னுடைய பார்வையில் நான் பார்க்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். 4 திசைகள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. 4 மூலைகள் எல்லாருக்குமே வந்து தெரிகிறது இல்லை. இதுதான் வந்து வாஸ்துல வந்து நான் போய் பார்த்த நிறைய வீடுகளில் தெரியாத விஷயம் அப்படின்னு, மக்களுக்கு தெரியாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும் இல்லையா? மக்களுக்கு தெரிந்து, மக்கள் இதை அவசியமா தெரிந்து கொள்ள வேண்டும். வாஸ்து மட்டும் பார்த்தா போதாது. வாஸ்துல நீங்க பர்டிகுலரா இதை இந்த சப்ஜெக்ட்ல இந்த ஓரலா இதை நீங்க முக்கியமா தெரிஞ்சிருக்கணும். அப்போ 4 மூலைகள் அப்படிங்கிறது வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய மூலை வடகிழக்கு மூலை. அது எந்த மூலை சார் அப்படின்னா, இப்போ நீங்க வடக்கு திசையில இருக்கீங்கன்னா உங்க வலது பக்கம் இருக்கிற கார்னர், இப்போ உங்க நேராக வடக்கு பார்த்து நிற்கிறீங்க அப்படின்னா ரெண்டு சைட்லையும் இருக்கக்கூடிய அந்த கார்னர்ஸ் தான். அந்த ரைட் சைடில் இருக்கக்கூடிய கார்னர் வந்து வடகிழக்கு மூலை. வடக்கும் கிழக்கும், அந்த வடக்கு திசையும் கிழக்கு திசையும் சேரக்கூடிய மூலைக்கு பேர் தான் வடகிழக்கு மூலை. நான் நிறைய வீடியோஸ் பார்க்குறேன், நிறைய வீடுகளுக்கு போய் வாஸ்து பார்க்குறேன். அந்த மூளையை பற்றி தெரியலை, அந்த விஷயங்கள் வந்து பார்க்குறாங்க. அதனால தான் மக்கள் வந்து நிறைய வாஸ்து நிபுணர்களை தேடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குதோ அப்படிங்கிற ஒரு மனநிலை. அதனால 4 திசைகளும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே போல் 4 மூலைகளையும் தெரிஞ்சுக்கணும். அதே போல் வந்து தெற்கு, தெற்கு, கிழக்கு. இப்போ உங்கள் வீட்டினுடைய தெற்கு சுவரும் கிழக்கு சுவரும் சேரக்கூடிய இடத்துக்கு பேர் தான் தென்கிழக்கு. அதே போல தெற்கு சுவரும் மேற்கு சுவரும் சேரக்கூடிய சந்திக்கக்கூடிய இடம்தான் தென்மேற்கு. வடக்கு சுவரும் மேற்கு சுவரும் சந்திக்கக்கூடிய அந்த இடத்துக்கு பேர் தான் வடமேற்கு மூலை. இந்த 4 மூலைகளை இனிமேல் கொஞ்சம் நீங்கள் வந்து கொஞ்சம் தெரிந்து கொண்டு தான் ஆக வேண்டும். நான் இப்போ போய் பார்க்குறேன், வடகிழக்கு மூலையில் இப்படி வச்சிருக்கீங்க அப்படின்னா எனக்கு அதெல்லாம் தெரியாது சார் அப்படின்றாங்க. சில பேர் அதை தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஆனால் அதில் உள்ள அந்த வடகிழக்கு மூலைனா இதுதான் வடகிழக்கு மூலை அப்படிங்கிறது வந்து சரியாக தெரியல. அதனால நான் உங்களுக்கு சொல்கிறேன், இதை நீங்கள் குறிப்பாக வச்சுக்கலாம். சார் நடுவில் இருக்குது என்ன சார், இதுக்கெல்லாம் நடுவில் இருக்குமே அதெல்லாம் என்ன சார்? இதுதான் அந்த 4 திசைகளினுடைய நம்ம குறி, அது தெற்கு கிழக்கு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதுதான் அந்த திசையை குறிக்கக்கூடிய அந்த நான்கு திசைன்னு சொல்கிறோம் இல்லையா, அது. அப்போ நான்கு திசை நான்கு மூலைகளை ஃபஸ்ட்டு நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும், தெரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் வந்து இந்த 90 டிகிரின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. 90 டிகிரினா எப்படி இருக்கும்? இந்த கட்டுமானம் செய்யக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம கொஞ்சம் டைரக்ட் விசிட்டாக சில வீடியோஸ் வந்து நான் பண்ணுறேன். அது வரும் நாட்களில் உங்களுக்கு வந்து நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய வாஸ்து ஆலோசனை உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். தொலைபேசியில் அழைக்கிறீங்க அப்படின்னா வாஸ்து அப்பாயின்மெண்ட் ஓன்லி அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஒரே ஒரு டவுட் இருக்குது சார், எனக்கு டவுட் இருக்குது, சந்தேகம் இருக்குது, அதை கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். நிச்சயமாக நான் அதை வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதனால் நான்கு திசைகளும் நான்கு மூலைகளும் ரொம்ப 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 முக்கியம். இதை நீங்கள் தெரியாமல் நீங்கள் வாஸ்து பார்ப்பதின் அவசியம் இல்லை அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஒரு வாஸ்து நிபுணர் உங்கள் வீட்டுக்கு வாஸ்து பார்க்க வர்றாருன்னா முதல்ல எக்ஸாக்டாக நீங்கள் வடகிழக்கு மூலை எதுன்னு கேட்டுக்கோங்க, தென்கிழக்கு மூலை எதுன்னு கேளுங்க, தென்மேற்கு எதுன்னு கேளுங்க. எல்லாம் தெரிந்தவர்கள் தான் வாஸ்து பார்க்க கூப்பிடுவாங்க சார், தெரியாமல் யார் சார் கூப்பிடுவாங்க அப்படிங்கிற கேள்விகளை எல்லாம் தள்ளி வைத்து விட்டு இந்த ஜெனட்டிக்கலாக ஜென்ரலாக இந்த ரெண்டு விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த பெட்ரூமு, கிச்சனு இதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாகவே இருக்கணும். நிறைய பேருக்கு இது தெரியறதில்லை அப்படிங்கிறதுக்காக இது ஒரு வீடியோ பதிவாக நான் கொடுத்துருக்கிறேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.